ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, எங்களை பார்க்க வந்து சித்தி வராங்க. சித்தினா வந்து அப்பாவோட தங்கச்சி தான் வந்திருக்காங்க. அவங்கள வச்சு தான் இன்றைக்கி ஒரு ஃப்ராங்க் பண்ணலான்னு இருக்கோம். இது வரைக்கும் வந்து மோல்டிங் தண்ணி இருக்காங்க, அதை பற்றி சொல்லி மூணு இருக்குது, மூணுத்துலேயே தண்ணி இருக்கான், அதை சொல்லிட்டு இருக்காங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா அம்மா மாமா அவங்கள வச்சு தான் ஃப்ராங்க் பண்ணியிருக்கேன். சித்தி அவங்களெல்லாம் வச்சு இன்னும் ஃப்ராங்க் பண்ணல. அதனால இன்னைக்கு அவங்கள வச்சு ஃப்ராங்க் பண்ணலான்னு இருக்கேன். என்ன ஃப்ராங்க்குன்னு பாருங்கள். அதுக்கு முன்னாடி வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், டக்குன்னு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னது, டக்குன்னு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஓகேவா? சரி, ஃப்ராங்க் பண்ணலாமா? எப்படி பண்ணலாம்? அப்படி பண்ணலாமா? சரி, வீடியோக்குள்ளே போகலாமா? ஆ
இறைவன் தந்த வரம் எனக்கு உன்னை தவிர வேறொன்றும் இல்லை. ஆராரிராரோ.
ஃப்ரெண்ட்ஸ், அதை வந்துட்டு இருக்காங்க சித்தி அவங்க. இன்னைக்கு அவங்கள கம்னு கத்தாத, இன்னைக்கு அவங்கள வச்சு தான் ஃப்ராங்க் பண்ண போகிறோம். அங்கே பாருங்க, இந்த பஸ்ஸுக்கு நடுவில் பாருங்க, இது வந்துட்டு இருக்காங்க. எப்படியோ பஸ்ஸு மறைச்சிச்சு. இருங்க, இங்கேருந்து காட்டுறேன். இங்கே பாருங்க, அது வந்துட்டு இருக்காங்க. அவங்கள வச்சு தான் ஃப்ராங்க் பண்ண போகிறோம் இன்னைக்கு நாங்கள். அங்கே பாருங்க.
இங்க வா. ஏய், இரு,
தள்ளி விட்டுறேன்.
ஏ ரகசியம் பேசக்கூடாதாமா?
நீங்க வா, நான் சொல்றேன்.
அடி பாப்பா.
ஓஹோ, பேச
ஏய் ஏ அப்பா,
இங்க வா, கிட்ட வா, கிட்ட வா.
ஏ எவ்வளோ நேரம் வந்து வெயிட் பண்ண பையன்.
மாசத்துக்கா?
வருஷத்துக்கு சாப்பாடு மட்டும் இருபத்தி ஆறாயிரம்.
பா
ஒத்துமா வழியிலே நின்னுக்கிறீங்க.
காலையில டிஃபன் மட்டும் வேணாம்.
அதுதான் சுரேஷா ஜில ஜிலான்னு ஆயிட போறா.
ஏய், என்ன நெக்கில் பேசுங்கிற அம்மாவா?
புதன்கிழமை
சுரேஷா ஜில ஜிலான்னு ஆயிட போறா.
நான் நினைக்கல பேசுனேன்,
புதன்கிழமை ஃபீஸ் எல்லாம்.
என்னடி மை
அவங்க அங்கதானே நின்னுங்கிறாங்க, அங்க நெக்கில் பேசுனுங்கிற, ஒத்துன்ட்டு நெக்கில் பேசுங்கிறேன்னா
வழியில நின்னுந்தாங்க, அதனால வழி விடுங்கன்னு.
அதுக்காக அவங்க முன்னாடி நெக்கில் பேசுவியா?
என்னடா இது?
என்ன நீ, அவங்க எங்க சித்திக்கிறாங்க, அவங்க முன்னாடி பேசினேன். நான் புதுசாவா பேசுறேன்?
அது இல்ல, பேசின்னு தானே இருக்கிறாங்க, அது மாதிரி நெக்கில் பேசுங்க போய்
நான் பேசியிருந்தா
இப்போ அவங்க ஏன் போய் நின்னுக்கிற?
ஒத்துன்னு இது பண்ணுகிற
இப்போ அவங்க பேசின்னு இருந்தாங்கன்னா நான் டீ வச்சுன்னுக்கிறேன், இங்க நிக்கிறேன்.
நீங்க அங்க நின்னுக்கிறீங்க? நான் எங்க வீட்டுக்கார பேசினுக்கிறேன், நிக்கிறேன்.
என்ன பேசினுக்கிறாங்க? பேசி தானே இருக்கிறாங்க.
நான் எதோ பேசுறேன், அவங்க ரெண்டு பேரும் அப்படிதானே பேசுறாங்க.
பண்ணுகிறாரு.
ஏய்,
ஐயோ,
மேல கை வைக்கிற வச்சுக்கினா அதான் அப்பா அடிக்கிறாரு.
ஏய்
போ போ
குழந்தை அடிக்குது, மேல அடிக்காது அடிச்சிட்டாரு.
அது பட்டுன்னு ஊதி செடி.
ஏய்
அஷ்டர் பொம்முனுக்குற.
ஐயோ, நேத்துக்கு இப்போ சீரியஸ் ஆச்சுனுங்கிற மேல கை வச்சுங்கிற.
என்ன சீரியஸ் ஆயிடுச்சுங்க? சும்மா குழந்தை அடிக்கிறது, சும்மா இது பண்ணுறது,
அடிச்சுட்டாரா?
போ வா வா போ.
ரொம்ப ராங் பண்ணிக்கிறீங்க.
சீன் போட்டுனுங்கிறாரு.
தாத்தா
பாரு,
என்னமே அடிக்க
இரு பாப்பா,
குழந்தை மூஞ்சியே
சொல்றாங்க.
தாத்தா என்ன வலிக்குதா?
மாறிச்சு பாரு.
மூஞ்ச எனக்கு எனக்கு எனக்கு
உண்மையில என்ன சொன்னா உனக்கு தான் ஒரு அடி. என்ன பின்ன என்னையா
உள்ள போடாவா?
எனக்கு
சொல்றது?
பால் சாப்பிடுறியா நீ? Bad girl.
ஐயா, மயக்கமா இருந்தா படாண்டி, ஏன்டி இந்த மாதிரி பண்ணுகிற? வெறுப்பேத்துனுக்குற.
என்னது இது? சொப்பு வச்சிருக்கியா?
சொப்பெல்லாம் சேர்த்த விளையாடுனா விளையாட உக்காந்து.
ஆமா, ஏன்னா அவங்க சின்ன பொண்ணு இல்லை இப்போ.
ஐயோ, இது எடு,
ஒண்ணுமே பண்ண முடியல.
என்ன என்ன
அப்புறம் அது
பால் போடுறேன்.
என்ன படிக்க போறா?
அம்மா என்னம்மா படிக்க போற?
ஏஐடிஎஸ்.
பிடெக்.
என்னது
பிடெக்கா?
ஏஐடிஎஸ் மாமா.
நான் சொன்னா புரியாது.
அதுக்கு என்ன வரும்? பிஏ பிடெக்கா?
பிடெக்.
பிடெக் வரும். அவனுக்கு வந்து பிஇ வரும் கிஷோருக்கு.
பிடெக்
இவளுக்கு வந்து பிடெக் வருது. எல்லாம் எழுதி எல்லாம் கொடுத்துட்டு வந்துட்டோம் நம்ம.
ம், கண்டிப்பா.
கேட்டியடா?
இந்த இது
வா ஸ்ரீவாணி.
ஆ
நாலரை மாசம் டைம் கொடுத்துக்கிறாங்க. ரெண்டு வாட்டி எல்லாம் இப்ப கட்டுறது இல்லையா?
ஆ ஏய் ஏய் ஏய்
ஐயோ
ஐயோ
என்ன
என்ன?
லலி லலி,
ஏய் தூக்கு,
ஏய் திரு,
ஏய் அடிக்க அடிக்க உயிர்ந்துக்கிறான் இவா.
ஏய் தூக்குடி, என்ன
என்ன என்ன
ஏய்
இப்போ பாரு, என்ன அப்படி சிரிச்சுனுக்கிற
பாரு,
இல்லையே, எந்த ஆம்பளை லவ் பண்ண வந்து போட்டாளவா?
ஐயே லூசு, சிரிச்சு நிக்கிற.
இவங்க நம்மள பையன் பண்றாங்களா இல்ல என்னன்னே தெரியலையே.
என்ன தெரியலையே,
அப்படியே?
லலிதா லலிதா
இல்லப்பா இல்ல.
ஏன் அது மாதிரி ஆகுது?
அடி தனி அடி. அது திடீர்னு வந்துட்டா கீழே.
ஒரு கோல்டு ஆமா, காற்று
வா லலிதா, இந்தா லல்லி,
ஸ்க்ரீன் போடு, ஸ்க்ரீன் போடாத, ஸ்க்ரீன் போடாத.
ஃபேன் போடுங்க, காற்று வரட்டா, ஃபேன் போடுங்க.
லல்லி,
என்னடா நீங்க நீங்க
ஏய் அடிங்க லலிதா.
ஏய் ஏய், வெறுப்பேத்தினுக்காத மயிறு.
ஐயோ போங்கடி அம்மா.
ஐயே
ஏ நான் இந்த அம்மா சிரிக்கும் போதே எனக்கு டவுட்டு.
இல்ல ரொம்ப நேரம் பண்ணலாம்னு நினைச்சேன்.
ஸ்மைல் பார்த்துட்டே இருக்குது.
எல்லாரும்
ஐயோ
ஸ்மைல் பார்த்துட்டே இருக்குது, சிரிப்பாக தான் இருக்குது.
எதுக்கு?
இல்ல
நான் போய் கேக்குறேன், என்ன ஏந்துக்க ஏந்துக்கல, அவ கம்முனு உக்காந்துக்கிறா.
ஸ்வேதாக்கு தெரியும் சொல்லிட்டேன் நாங்க.
என்னங்க இது ஏற்கனவே பெதறியோ
ஏய் ஃபேன் ஆஃப் பண்ணுடா. இல்ல யா, இப்ப நம்ம வீட்லயே பிராங்க் பண்ணது வேற, நேச்சுரலா பிராங்க் பண்ணது நீ பயந்துருன்னு எனக்கு தெரியும்.
ஏற்கனவே நான் பாடி வீக்குடா. அது ஏன் எதிர்க்க போய் பண்றீங்களாடா? எனக்கு ஒரு டவுட்டாவே
ஸ்வேதா இப்படி வா, ஸ்வேதாக்கு சொல்லிட்டேன் நாங்க.
எனக்கு சொல்லிட்டு தான் கூட வந்து தமாஷ் இருப்பேன் நானு.
ஸ்வேதா என்கிட்ட சொல்லிச்சு, அதான் புரியல எனக்கு, என்ன சொல்றாங்க என்ன பண்றாங்கன்னுச்சு.
ஆ
ஏய் சொல்லிட்டியா நீ?
ஐயா என்ன பண்ண போறான்னு தெரியலையே.
என்ன
கம்முனு இரு, பால்.
இப்படி வாங்க, இப்படி வாங்க.
ஆனா எனக்கு புரியல சொல்றது.
ஏன்னா இவங்க நீ எனக்கு தான் சொல்ல, நான்
எனக்கு என்னம்மா தெரியும்?
அவருக்கும் தெரியாது.
தெரியாது.
இந்த பொண்ணு
நான் உள்ள போய்
இவரு
சைலண்டா எங்க போயின?
கேட்டதுக்கு அப்புறம் அல்ல.
என்ன ஏமாத்திட்டு இருக்கிறாங்க. நானும் கொம்பு தான் இருந்தேன். என்ன அப்படி ஒரு வாட்டி ஏமாத்திட்டே இருக்கிறாங்க. அதனால
ஆனா
என்ன பண்றதா எனக்கு பாடி வீக்.
ஸ்ரீவாணிக்கு கூட சொல்லிட்டோம்.
இல்ல இப்போ
ஸ்ரீவாணி உனக்கு தெரியுமா?
நானா ஸ்ரீவாணி உனக்கு கூட சொல்லிட்டோம்ல.
அது இல்ல இப்போ இல்ல இப்போ ஸ்ரீவாணி
அவளும் என்கிட்ட எப்படி எப்படி சிரிக்கிறா?
சீமானி கூட சிரிச்சிருக்கிறாப்பா.
அம்மா மயக்காட்சி விழுந்தா அழுவாள்ல, அவகிட்ட நீ வராச்சு முன்னாடியே சொல்லியாச்சு, இந்த மாதிரி ஸ்ரீவாணி அம்மா மயக்காட்சி விழுந்துரும், நீ எதுவும் சிரிக்காதம்மா அப்படின்னு. அவ பாரு எப்படி
இப்ப பாருங்க உங்க எதுக்கு நானா அம்மா மயக்கச்சு வந்துட்டா. இங்க வா, இங்க வா.
இங்க வா, இங்க வா.
ம் எப்படி
நானா அம்மா ஊக்காரன் கூட்டின்னு போறேன், மயக்கச்சு வந்துட்டா போட்டா
ஐமா
நீ சுடு, நீ சுடு சுடு.
ஆஹா அழுவாது அழுவாது சொல்லியாச்சு. நான் சும்மா அம்மா எழுப்பு.
சிவானி அம்மா மயக்கம் வந்துச்சு பாரு.
ஏழ்புல இப்ப பாருங்க. நானா அம்மா ஆ ஆ
சரி எப்படி இருந்தது? ஷாக்கா இருந்ததா?
ஐயோ கமலே, இந்த மாதிரி எல்லாம் இன்னொரு வாட்டி பண்ணீங்கன்னா எனக்கு சொல்லிட்டு பண்ணுங்க, ஆக்ஷன் கூட பண்ணிடுறேன்டா.
சொல்லிட்டு இல்ல சொ- சொல்லிட்டு பண்ணா இல்ல
எனக்கு கூட சொல்லிட்டு பண்ணுடா.
எப்ப அதெல்லாம் பண்ண முடியும்
சொல்லிட்டு பண்ணா அது எப்படி மாமா பிராங்க்?
ஏ நான் கொஞ்ச நேரத்துல நானே கொஞ்சம் நேரத்துக்கு என்னடா இது?
சித்தப்பா தெரிய மாட்டாரு பாரு.
ஆமா, சிவா பயந்துட்டான்.
நான் விழும்போதே பயந்துட்டேன்.
பாருப்பா பாருங்க,
எனக்கு பாடி வீக் கமலே, சொல்லி
ஏ நான் நாங்க ஸ்வேதா கிட்ட சொல்ல, ஸ்வேதா கிட்ட அப்ப கூட ஸ்வேதா ஆரம்பிக்கலாமா?
சொல்லிட்டு கூட அவ பயந்துட்டா.
ஆ
நான் அதான் கேட்டேன். நானு ஆ
விழும்ப டக்குன்னு விழுந்த.
ஏய் சேத்தா கிட்ட சொல்லி பயந்துட்டல.
சேத்தா இருக்கட்டும் போ, சேத்தா இருக்கட்டும் இங்கே.
டிசி வாங்கினா நாளைக்கு
நாளைக்கு இட்டுன்னு போனோமா?
அது ஜாத்திரை வேற.
அந்த ஸ்கூல்ல போய் அந்த அம்மா என்ன பண்ண சொல்ல சொல்லி டிசி வாங்கி வந்துட்டேன்.
கேமரா அங்கதான் வச்சுக்கிறேன்.
நான் அதுதான் கேட்டேன், ஏதோ பண்றாங்கன்னு தெரியுது. இது அவரை கேட்டா ஃபர்ஸ்ட் இல்லைன்னாரு, அப்புறம் ஆண்டாரு. அப்போ அப்புறம் நீ போய் ஆஃப் பண்ணிட்டியாங்காட்டி நான் நினைச்சேன்.
எப்படி கத்திரிமா இருந்தது கேமரா? எப்படி கத்திரிமா இருந்தது?
அது நீங்க பாக்கணும்ட்டு நான் இப்படி திருப்பி வச்சேன். நீங்க உஷாரா இருக்கீங்கன்ட்டு நான் இப்ப டக்குன்னு மறுபடியும் பின்னாடி திருப்பிட்டேன். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து சித்தியை வச்சுதான் பிராங்க் பண்ணோம்.
அக்கா நாங்க சித்தி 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 சொல்லு, சித்தி சொல்லு.
ரொம்ப பயந்துட்டாங்க. அவங்க மேல வரப்பவே நான் வீடியோ எடுத்தேன், நீங்க பாத்தீங்க, ரொம்ப பயந்துட்டாங்க. நான் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சித்தப்பா பாத்துட்டாரு அங்க கேமரா திரும்பி இருந்ததுன்னு. ஆனா வந்து மறுபடியும் என்ன பண்ணேன்னா அந்த கேமரா வந்து அவருக்கு முன்னாடி செல்ஃபி மாதிரி வச்சுட்டு மறுபடியும் திருப்பிட்டேன். நானு திரும்பிட்டு நம்ம ஃபேமிலி கதையெல்லாம் பாதி பேசியிருந்தோம். ஆனா அதெல்லாம் வராது. நம்ம ஃபேமிலி கதை எல்லாம் பேசிட்டு இருந்தோம். ஆனா ரொம்ப பயந்துட்டாங்க. நான் வந்து ஏன் உடனே எழுந்துக்கணும்னா அவங்களுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால வந்து நான் சீக்கிரம் எழுந்துட்டேன். இல்லைன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் அவங்கள எதனா ரொம்ப என்ன என்ன டென்ஷன் ஆகி இருக்கலாம். வேணான்ட்டு தான் நான் சீக்கிரம் எழுந்துட்டேன்.
பிபி அதிகமாயிடும். ஆல்ரெடி
எழுந்துட்டேன். நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க. எப்படி இருந்தது சித்தி?
எது இருந்தாலும் சொல்லிட்டு செய்யுங்கம்மா, சொல்லாத செஞ்சு நீங்களே வலி வந்துச்சுமா எனக்கு.
சொல்லிட்டு செஞ்சா அது பிராங்க் இல்லையே.
இல்ல அவங்களுக்கு தெரியாதுல்ல.
நான் உள்ள பயந்துட்டல, எனக்கு தெரியாதுல்ல என்ன நடக்குது.
ஏய் கேமராக்கு வந்து எப்பவுமே வீடியோக்கு அத்தை தான் கோஆபரேட் பண்ணுவாங்க.
ஆமா
இது வந்து
ஆனா பாருங்க, ஸ்ரீவாணியும் சிரிக்கிறா, கையை வச்சு ஸ்ரீவாணியும் சிரிக்கிறா. ஏன்னா நார்மலா வந்து நான் ஸ்ரீவாணியை வந்து எதனா அமுக்கலம் பண்ணானா, ஆனா அம்மா பூச்சிக்கார தூக்கின்னு போயிடுவான் அப்படின்னு சொன்னா பயப்படுவா. அப்ப அந்த டைம் மயக்கச்சி விழுந்தனா ஸ்ரீவாணி என்ன பண்ணுவா, அழுவா, ஏந்திருக்கணுவா. இப்போ அவளே சிரிச்சானா நான் சிரிச்சதானே சூப்பரா இருந்துச்சா ஃப்ராங்கு? எப்படி இருந்துச்சு நான் ஆயா ஃப்ராங்க் பண்ணுது?
எப்படி இருந்தது சொல்லு.
எப்படிமா இருந்தது?
ஆ ஜாலியா இருந்ததா?
என்ன பயம் பண்ணிட்டாங்கல்ல
என்னத்தையும் பூசிக்கிறாளாமா?
கிட்டவா கிட்டவா அவங்க சித்திக்கு
ஸ்ரீவாணி? ஸ்ரீவாணி
இரு, என்ன பூசிக்கிற
மட்டும்தான்
என்ன பயம் பண்ணிட்டாங்கல்ல?
கம்முனு.
இங்க வாயேன், இங்க பாரு, இங்க பாரு.
என்ன பூசிக்கிறாங்க ஆயா கிட்ட சொல்லு.
நானு ஃபுல்லா பயந்துட்டேன் தெரியுமா? உங்க அம்மா மயக்கடிச்சு விழாங்க இல்லையா?
இல்ல ஆயா, பயப்படாத ஆயா சொல்லு, பயப்படாத ஆயா சொல்லு.
அம்மா வந்து சொல்லிருக்கலாம்ல. ஆ சரி, இப்ப சொல்லி என்ன பிரயோஜனம்?
பயப்படாத.
அங்க தாத்தா கிட்ட சொல்லு, தாத்தா கிட்ட சொல்லு, தாத்தா கிட்ட சொல்லு.
எப்பயுமே வந்து சித்தி பாத்தீங்கன்னா எந்த வீடியோனாலும் வந்து நான் வரவே மாட்டேன்னு சொல்ல மாட்டாங்க. நாங்க வீ வந்தோன்னே என்ன கமல் இது எதனா வீடியோ எடுக்க போறியாடா, எதனா வாங்கிட்டு வந்துக்கிட்டாங்க, இரு அத்தை இருந்தா போதும். உடனே சித்தி போய் பாத்ரூம்ல மூஞ்சி கழுவிக்குவாங்க, சீப் எடுத்துக்குவாங்க, தலை வாரிக்குவாங்க, அந்த மாதிரி ப்ராப்பர் ஆயிடுவாங்க. அதனால சித்தி சப்போர்ட் வந்து எங்களுக்கு ரொம்பவும் இருக்கும் வீடியோ பண்ணோம்னா. நார்மலா நீங்க நம்ம வீட்டுல எல்லா ஃபங்க்ஷன்லயும் பார்த்துருப்பீங்க, அவங்க முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சித்தி தான் வருவாங்க.
எனக்கு போடு.
இந்த வரமாட்டாங்க அந்த மாதிரிலாம் சொல்ல மாட்டாங்க. ஆனா இந்த ஃப்ராங்க் வீடியோல ரொம்பவும் பயந்துட்டாங்க.
ஆனா ஸ்வேதாக்கு சொல்லிட்டோம் எல்லா
நான்
சொல்லிட்டு அவ
அவசரமும்.
ஆ சொல்லி அவளும் பயந்துட்டா.
பயந்துட்டால. எனக்கு எனக்கு எங்கடா சொன்னீங்க?
அவகிட்டே சொன்னோம்,
எனக்கு எதுவுமே சொல்லல.
ஆஹா, ஸ்வேதாக்கு சொல்லிட்டோம்ல. ஸ்வேதா
ஸ்வேதா கிட்ட சொன்னா இருந்தாலும் வந்து அவளும் பயந்துட்டா. நான் ஏன் ரொம்ப நேரம் வந்து கொஞ்சம் படுக்காத இருந்தேன், உடனே எழுந்துக்குன்னா அவங்க வந்து பிபி இருக்கு, கொஞ்சம் வந்து வீக்னஸா இருக்காங்க, அதனாலதான் உடனே எழுந்துட்டேன். ஏன்னா வந்து
பிபி இல்லையா?
பிபி இல்லையா?
இல்லடி.
ஆ அப்ப என்னமோ கேர் ஆயிடுவீங்களே.
என்னன்னா எனக்கு பயந்துருவேன் நான் ஃபுல்லா.
ஆ அப்படியா?
ஆமா, எனக்கு பயம் வந்துடும்.
ஆ ஏன்னா இந்த மாங்காய் ஊறுகாய், புளிப்பு சாக்லேட் அதெல்லாம் சாப்பிடுவீங்கல்ல, அதனால நார்மலா அந்த
அப்ப பிபி இல்லையா? அப்ப அப்ப பிபி இல்லைன்னு சொல்லிடுறேன்.
எனக்கு பிபி இல்லை கமலு,
ஆ சரி பிபி இல்லையா, நார்மலா எதுனா பயந்துருவாங்க.
பயந்துருவேன்.
இங்க நானா நானா இல்ல அம்மா மயக்கச்சி வந்து எப்படி இருந்துச்சு வீடியோ?
தைரியம் இல்லை.
யார் பயந்துட்டா வீடியோல?
அம்மா தான் பயந்தல்ல ஸ்ரீவாணி.
கரெக்டா சொல்றேன், நீ பயந்தியா? நீ பயந்தியா சிரிச்சியா? எப்படி சிரிச்ச? எப்படி அக்கா கூட பயந்துட்டாளா?
அக்கா கூட பயந்துட்டாங்க.
நீ எப்படி சிரிச்சியா அம்மா மயக்கச்சி விழுந்ததோ?
நீ எனக்கு சொல்லிருக்கலாம்ல.
ஏன்னா ஸ்ரீவாணி பாப்பாக்கும் சொல்லிட்டேன், நானா நம்ம ஃப்ராங்க் பண்ண போறோம், அதனால நீ பயப்படாதன்னு அவளுக்கும் சொல்லிட்டேன். அதெல்லாம் அவ்வளோ ஜாலியா இருந்தா. எப்படி சித்தி இருந்துச்சு ஃப்ராங்கு?
பயம் இருந்தாலும் இது நல்லாதான் இருந்தது. இருந்தாலும் பயம் பயம் பயந்தது பயந்தது தானே.
பயம் உண்மையாலுமே பயந்தது பயந்தான். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு சித்தி வச்சு தான் ஒரு ஃப்ராங்க் பண்ணோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசாக இருந்தா நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. அப்படியே சித்திக்கு ஒரு லைக் போட்டுருங்க. ஓகே பாய்.
பாய் பாய் சொல்லுமா ஸ்ரீவாணி, பாய் சொல்ல.
நானா பாய் சொல்றேன்.
அங்க.
ஆ பாய் சொல்றேன்.
பாய்.